அனைவருக்கும் வணக்கம் இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது நம்பிக்கை நம்பிக்கைதான் வாழ்க்கை என்ற தத்துவத்தின்படி ஒரு சிறு கதையின் மூலம் நாம் அறிந்து கொண்டு செயல்படலாம் மேன்மை அடையலாம் வாருங்கள் என்னன்னு பார்க்கலாம் காட்டில் அலைந்து கொண்டிருந்த ஒருவன் ஒரு பாலும் கிணற்றில் விழுந்து விட்டான் இவனை காப்பாற்ற ஆளில்லை யாராவது என்னை தூக்கி விடுங்கள் கஷ்டம் தாங்க முடியவில்லை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கூவி கூவி கதறினான் அந்த வழியே ஒருவர் வந்த இவனை காப்பாற்ற அவர் நினைத்தார் வந்தவர் குழியில் இருந்து இவனை விடுவிக்க நினைத்து குழியில் இவன் விழுந்து பார்த்து அடடா கீழே விழுந்து விட்டாயா கவலைப்படாதே நான் உன்னை காப்பாற்றுகிறேன் என்றார் முடிச்சில் உள்ள கயிற்றை போட்டு இதோ இந்த கயிற்றில் உள்ள முடிச்சை பிடித்து இடுப்பில் கட்டிக்கொள் நான் உன்னை தூக்கி விடுகிறேன் என்றார் இவனோ கயிற்றை பிடித்து கொள்ள மறுத்தான் ஏனப்பா நான் தான் கயிறை போட்டு இருக்கிறேனே இங்கு என்னை தவிர வேறு ஆள் கிடையாது இந்த கயிற்றை பிடித்துக்கொள் நீ விழுந்து கிடக்கிறாய் நான் உன்னை காப்பாற்ற வேண்டியவன் நம்பிக்கையோடு கயிற்றை பிடித்துக்கொள் என்றார் வந்தவர் விழுந்தவனோ அது சரி நான் இந்த கயிற்றை பிடித்துக்கொண்டு கொண்டு ஏறும்போது பாதியில் அருந்து என்ன செய்வது என்றான் விழுந்தவன் கவலையே படாதே இது அருகவே அருகாத கயிர் நிச்சயமாக நான் உன்னை தூக்கி விட்டு விடுவேன் என்றார் வந்தவர் கயிறு அருகாது சரி நான் பாதி ஏறும்போது நீங்கள் கயிற்றை நழுவ விட்டுவிட்டால் என்ன செய்வது என்றான் விழுந்தவன் கவலையே படாதே நான் விடவே மாட்டேன் கை சளைக்க மாட்டேன் நீ இடுப்பில் இந்த கயிற்றை கட்டிக்கொண்டு விட்டால் உன்னை நிச்சயமாக இழுத்து விடுவேன் அதாவது சங்கர்ஷன என்றார் வந்தவர் இழுத்து விடுவேன் என்று சொல்கிறீர் என்னை இழுக்க உங்களுக்கு தெம்பு உண்டா என்றான் விழுந்தவன் தெம்பு இருப்பதால் தானே இப்படி சொல்கிறேன் என்று வந்தவர் சொல்ல தெம்பு இருப்பதாக நினைத்துக்கொண்டு இப்படி சொல்கிறீரோ என்ற சந்தேகத்துடன் விழுந்தவன் கேட்க நான் ஒரு காலும் விழவே மாட்டேன் அதாவது அச்சுத கவலையே படாதே என்று வந்தவர் சொல்ல அது சரி நீங்கள் விழமாட்டீர்கள் என்றாலும் என் பலத்தையும் சேர்த்து நீங்கள் எப்படி தூக்க முடியும் என்னை கரையேற்றுகிறேன் என்று சொல்லி நீங்களும் விழுந்து விட்டால் என்று விழுந்தவன் கேட்க நான் திடமானவன் அதாவது திருட நான் திடமானவன் என்பதாலேயே நானும் விழமாட்டேன் பிறரையும் விழ செய்யவும் மாட்டேன் தைரியமாக அந்த கயிறை பிடி என்றார் வந்தவர் அதெல்லாம் முடியாது நீங்கள் போங்கள் ஒருவேளை நீங்கள் என்னை கரையேற்றி விட்டாலும் காப்பாற்றியதற்கு தட்சணை கொடு என்று கேட்பீர்கள் என்றான் விழுந்தவன் நீ எனக்கு ஒன்றுமே கொடுக்க வேண்டாம் நீ கஷ்டப்படுகிறாய் என்னால் காப்பாற்ற முடியும் கஷ்டப்படுவது உன் நிலையாக உள்ளது காப்பாற்றுவது என் சுபாவம் என் சுபாவப்படி உன்னை காப்பாற்றுகிறேன் என்று இருக்கும்போது தட்சிணை எனக்கு தேவையே இல்லை என்றார் வந்தவர் தட்சிணை வேண்டாம் என்று சொல்கிறீர்கள் இந்த பாலும் கிணற்றிலிருந்து காப்பாற்றியதால் நான் தான் உன்னை காப்பாற்றினேன் நான் தான் காப்பாற்றினேன் நீ எனக்கு அடிமை என்று ஆக்கிக் கொண்டு விட்டால் என்ன செய்வது என்றான் விழுந்தவன் வேண்டவே வேண்டாம் நீ எனக்கு அடிமையாக இருக்கவே வேண்டாம் சுதந்திரமாகவே இரு அதாவது கைவல்யம் காப்பாற்றுவது என் சுபாவம் நான் உன்னை காப்பாற்றாமல் விடவே மாட்டேன் என்றார் வந்தவர் நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு உங்கள் மேல் சந்தேகம் வருகிறது ஒருவேளை என்னை தூக்கிவிட்ட பிறகு ஏண்டா கவனிக்காமல் இந்த பாலும் கிணற்றில் விழுந்தாய் என்று நீங்கள் அடித்து விட்டால் அதனால் நான் இங்கேயே இருக்கிறேன் அதாவது அத்தை தின்று அங்கேயே கிடக்கும் அப்படின்னு சொல்றது நம்மாழ்வார் என்னை விடுங்கள் என்றான் விழுந்தவன் நான் உன்னை கரையேற்றுகிறேன் என்று ஆசையோடு வந்தும் பாலும் கிணற்றிலேயே இருக்கிறேன் பாலும் கிணற்றிலேயே இருக்கிறேன் என்று இப்படி அசட்டு பிடிவாதம் செய்து கொண்டு அடம் செய்தால் நான் என்னதான் செய்வது என்றார் வந்தவர் இப்படி காப்பாற்றுபவர் வந்தும் காப்பாற்ற ஒரு பிடியாக முடிச்சுகள் உள்ள கயிற்றை கொடுத்தும் போட்ட கயிற்றின் மீது சந்தேகப்பட்டு கொண்டு காப்பாற்றுபவன் மீது சந்தேகப்பட்டு கொண்டு பிடிவாதம் செய்து கொண்டு பாழும் கிணற்றிலேயே இருந்து வந்தான் அவரும் இவன் எப்பொழுதாவது தன்னை நம்புவானோ என்று அங்கேயே இருந்தார் வந்தவர் பகவான் நாராயணன் விழுந்தவன் ஜீவாத்மா அதாவது நாம் மனிதர்கள் பாலும் கிணறு பிறப்பு பிறப்பிலிருந்து மீள முடியாத சம்சாரக் குழி புரியுதுங்களா அடுத்து கயிறு பக்தி என்ற கயிறு போட்டார் முடிச்சு பக்தி என்ற கயிற்றில் ஹரே என்ற நரசிம்ம நாமத்தையும் ராம என்ற ராம நாமத்தையும் கிருஷ்ண என்ற கிருஷ்ண நாமத்தையும் முடிச்சுக்களாக போட்டு பிடித்து சொன்னார் ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்ற முடிச்சுக்கள் உடைய பக்தி என்ற கயிற்றை பிடித்து கொண்டால் திருடமான அதாவது திருட திருடமான திருட பகவான் தானும் நழுவாமல் அதாவது அச்சுத நிச்சயமாக இந்த சம்சாரம் என்ற பாழும் கிணற்றில் காப்பாற்றி விடுவார் விஷ்ணு சகஸ்ட நாமத்தில் கிருஷ்ண பரமாத்மாவை பார்த்து பீஷ்ணர் திருட சங்கர்ஷன அச்சுத என்று இந்த அனுபவத்தில் பகவானுக்கு பெயர் சூட்டுகிறார் திடமானவர் என்றால் திருட தன்னிடத்தில் இழுப்பவர் என்றால் சங்கர்ஷன திடமானவர் என்பதாலேயே நழுவ விடாதவர் இவர் இவர்தான் அச்சுத என்ற பொருளாகும் கீதா உபதேசம் செய்த கிருஷ்ண பரமாத்மா இதை சொன்னார் என்று பார்க்கிறோம் வேஷாம் அகம் சமு சமுத்தர்தா மிருத்யூ சம்சார சாகரா என்று பகவத்கீதா சொல்வது என்னவென்றால் பார்த்தா பிறப்பு இறப்பு என்ற சம்சார கடலில் தத்தளித்து கொண்டிருக்கும் ஜீவனை உடனேயே கரையேற்றுபவன் நான் என்று சொல்கிறார் நான் நிச்சயம் காப்பாற்றுவேன் என் நாமத்தை நம்பிக்கையோடு பிடி என்று பகவான் பக்தி என்ற கயிற்றை போட்டாலும் சந்தேக புத்தி உள்ள ஜீவன் அங்கேயே இருக்கிறேன் என்று அசட்டுத்தனம் செய்வதைத்தான் நம்மாழ்வார் பதிலாக மதுர மதுர கவிக்கு சொல்கிறார் என்று பார்க்கிறோம் ஞானத்தை அறிந்து கொள்ள விரும்பிய மதுரகவி திருக்குறுக்கூர் வந்து நம்மாழ்வாரை சந்தித்து செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் என்று கேட்டாராம் அதற்கு நம்மாழ்வார் அத்தை தின்று அங்கே கிடக்கும் என்று பதிலளித்தாராம் நம்மாழ்வாரின் பதிலைக் கேட்ட மதுரகவி இவர் அவதார புருஷர் இவரே நாம் தேடி வந்த ஆத்ம குரு என்று உணர்ந்து அவரையே தம் ஆச்சாரியராகவும் தெய்வமாகவும் போற்றி திருத்தொண்டு புரிந்தார் பகவான் போட்ட பக்தி என்ற கயிற்றை பிடித்து வரை நமக்கு விமோசனமே இல்லை என்று உணர்த்துகிறது திருட சங்கர்ஷன அத்யுத என்ற விஷ்ணு சகஷ்ட நாமம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்பணம் நன்றி வாழ்த்துக்கள் அனைவருக்கும்